எப்படியோ பேசுறீங்களே, எனக்கு பயமா இருக்கத்தா. இங்க பாருங்க.
பயமா இருக்கா? பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறேன்னா? ராணி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறேன்னா?
இல்ல அத்தா.
பைத்தியம் பிடிச்சிருச்சா? அது ஒண்ணுதான் பாக்கி.
அத்தா.
பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஹலோ டாக்டர், நான் தான் ராணி பேசுறேன். உடனே புறப்பட்டு வாங்க. அவர் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கார் டாக்டர். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆமா டாக்டர், பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே புறப்பட்டு வாங்க.
பைத்தியமா? அதான நினைச்சேன், இந்த பையன் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்து விட்டு கல்லூரி மங்கா மாதிரி இருக்கானே, இந்நேரம் வேட்டியை கிழிச்சிட்டு தெருவிலையில சுத்தணும்.
அப்பா என்ன பேசுறீங்க நீங்க?
பின்னடி பைத்தியம் முடிச்ச வயல வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? காலகாலத்துல கொண்டு ஆஸ்பத்திரியில தள்ள வேண்டியதுதானே.
உடனே அதை செய்யாமா நீ?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு என்ன அனுப்பிச்சிடுவியா? பைத்தியக்காரன் தானா? கரெக்டா சொன்னேன். ஏன்னா பெத்த தகப்பனை மதிக்காம உழைச்சவங்களை மறந்து கட்டின பொண்டாட்டிய கொலை செஞ்சு இந்த நாடோடி கூட்டத்தை கொண்டாந்து வீட்டுல வச்சம்பார். நான் பைத்தியக்காரன் தான்.
பாத்தியா
முத்தி போச்சு, பேத்த ஆரம்பிச்சுட்டான், இனிமே கடிக்க ஆரம்பிச்சிருவான்.
டாப்பட்ட போடாதயா, எங்க வீட்டுக்காரன்.
உங்க வீட்டுக்கார் முதல் முதல் இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல எப்படி இறங்குனான்? குடிமி ஒரு கூஜா. இப்ப என்னைய ஏத்து பேசுறேன். குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் கொக்கும் தவளையும் குடி இருக்குன்னு சொன்னான் வேலைக்காரன். கரெக்டா போயிடுச்சு. இப்பவே இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியே போயிடணும், இல்லைன்னா தொலைச்சிடுவேன்.
யாரடா வெளியே போய் சொல்ற? பேப்பாயில பத்து லட்சம் ரூபாய் ரொக்கம் கொடுத்து வாங்கினேன்டா, நீ போடா வெளியில.
பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து நீ இந்த வீட்டை விலைக்கு வாங்குறேன்?
ஆமா.
அப்பா, நீங்களும் அந்த வீட்டை வாங்குறீங்க, அநியாயமா துரோகம் பண்ணாதீங்கப்பா.
இந்தாடி, நாங்களா துரோகம் பண்றோம்? சொத்தை எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு கட்டண கொண்டாட்டி கொலை பண்ணிட்டு நின்னு சட்டம் பேசிக்கிட்டு இருக்கானே இந்த காலி பையன், அவனை மாதிரி.
நானா காலி? ஏ காளி,
என் தனத்தை நீ காலின்னு சொன்னியா?
உலகத்துல இல்லாத அத்தானை பார்த்ததேவா?
என்ன விடுங்க, என்ன விடுங்க.
ஏன் அந்த வேலைக்காரோட சேர்ந்துக்கிட்டு உடம்பு யார போறியா? அந்த காலி பையனை நீ மறைச்சு இந்த பூமியில அடைஞ்சுக்கிட்டு.
கதவு திறங்க. அத்தா.
மிஸ்டர் செல்வராஜ், கவலைப்படாத, நாங்க இருக்கோம். என்னைக்காவது நான் கவலைப்பட்டிருப்பேனா முத்தையா?
மறைக்கடை மறைக்காத. ஆல் my friends, என் நிலைமை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
நீட்டின இடத்துல கணக்கு பார்க்காம கையெழுத்து செக்கில் போட்டவன் நான் ஒருத்தன் தான். ஆமா ஆமா, நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. இல்ல இல்ல இல்ல. ஊட்டியில ஒரு பங்களா,
கொடைக்கானல்ல ஒரு பங்களா,
கடைசி காலத்துல மிச்சமாகட்டுமே பாண்டிச்சேரியில ஒரு பங்களா கட்டினேன். எல்லா இடத்துலயும் சீசனுக்கு போய் தின்னுட்டு வந்தவங்க நீங்க.
மறந்துடக்கூடாது. என்னால அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவன் சார். ஊட்டியில பத்து குதிரைய மேல ஓடிச்ச ரேஸ்ல
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
அட்வொகேட் அனந்தாச்சாரி தெரியும், நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா?
நல்லா பாத்துருக்கேன்.
மெட்ராஸ்ல ரேஸ்ல கவர்னர் கப் எடுத்தவன் அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவன் சார். அவ்வளவு பெருமையோட வாழ்ந்தவன். கடைசியில என் பின்னாலேயே தெரிவான் பார் சார் ஒருத்தன். இந்த அல்சேஷன் நாய்க்கு பதிலா குட்டியாருலே கூஜா. வெள்ளி கூஜாவா இருந்தாலும் பரவாயில்ல சார், எவன் செல்வர் கூஜா. அந்த பையன் என்ன அடிச்சு தூக்கி மண்ணில் விட்டு எரிஞ்சிட்டான் சார். மண்ணில் படுற சரீரமா இது சார்? என்னைக்காவது நான் அழுது இருக்கிறேன்?
இல்ல இல்ல.
சிந்திக்காம சீட்டாடி ரம்மில லட்சக்கணக்கா கிளப்ல தோத்திருக்கிறேன்.
ஆமா,
அன்னைக்கு கூட நான் அழுததுண்டா? நீங்க கிளப் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இந்த நேரத்துல காப்பாத்தணும் முத்தையா, நீங்க தான் காப்பாத்தணும்.
கவலைப்படாதீங்க மிஸ்டர் what mister மர்காய். ஆமா ஆமா, நம்ம எல்லாம் செய்யணும்.
அதோ அதோ எவர் செல்வர் கூஜா.
செக்ரட்டரி சார் நீங்க வாங்க. ஏதோ கட்டண நிதிக்காக வசூல் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். பதினைந்தாயிரம் நம்ம கணக்குல வர வச்சு.
பதினையாயிரம். ஓ my God.
ஆஹா, கொடை வள்ளல்ல இவர்தான்.
ஏய், கொடை வள்ளலாம் அவங்க அப்பா விட்டு பணமா தர்றான்.
அவங்க அப்பா விட்டு பணமா அது? என் சொந்த பணம். அதை கொண்டாந்து நிதி கொடுக்கறான், அவனை போய் புகழ்றீங்க. நீங்க எல்லாம் படிக்காத முட்டாளா?
என்ன சார் அநியாயமா இருக்கு? அவர் கையில இருந்து பதினையாயிரம் ரூபாய் கிளப்புக்கு கொடுக்குறாரு, அவரை போய் இவர் கேவலமா பேசுறாரு. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன செக்ரட்டரி சார்?
அப்படி சொல்லு வைத்தி. தரம் இருக்கிற வரைக்கும் தான் சொசைட்டி கிளப். தரம் கட்டு போச்சுன்னா வெளியே அவுட் பண்ணு. Get out nonsense.
Mister Selvaraj, இது கிளப், அனாவசியமா கலாட்டா பண்ணாதே. Please get out.
Get out. தரம் கெட்ட பசங்க பணம் கொடுத்த உடனே தரத்தை உண்டாக்கிட்டீங்க. பரம்பரையா தரம் இருக்கிறவன் பணம் இல்லைன்னு கெட் அவுட்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சொசைட்டி. Thank you.
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
இந்த கிளப் ஃப்ரெண்ட்ஷிப்புகளை விட காஃபி கிளப்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணாலும் ஒரு கப் காஃபி கொடுப்பான். இனி உயிரோட இருக்கக்கூடாது. எப்ப கெட்டுட்டனோ யார் மூஞ்சிலையும் விழிக்க கூடாது, விழிக்க கூடாது. மீனாட்சி, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு. உங்களை நான் சாக விட மாட்டேன், உங்களை நான் சாகவே விட மாட்டேன்.
பெரியண்ணா சர்வன்ட்.
அண்ணா, என்னண்ணா இது? ஏன் இந்த அலங்கோலம்?
அலங்கோலம் இல்லை அம்மா, கடமைக்காக கிடைத்த பரிசு.
கடமைக்காக கிடைத்த பரிசா? அண்ணா, ஐயோ, உடம்பெல்லாம் ஒரே ரத்தம், சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குது. இதுவா உனக்கு கிடைத்த பரிசு? யார் அந்த குடுமைக்காரன்? சொல்ல சொல்.
உன்னிடம் சொல்லி என்னம்மா பலன்? அடி வாங்கி வந்த அண்ணனுக்கு உதவி செய்து விடுவாயா?
என்னண்ணா அப்படி பேசுகிறாய்? தம்பி உடையான் பழக்கெஞ்சான் என்று சொல்வார்கள். இவள் தங்கை தானே, இவளால் என்ன செய்ய முடியும் என்று தானே பார்க்கிறாய். அண்ணா சொல்லண்ணா, யார் அந்த பாவி? அந்த பாவி இந்த உலகத்தில் வாழ முடியாதபடி செய்து விடுகிறேன்.
அம்மா,
பிறகு பாருண்ணா உன் தங்கையின் வீரத்தை. சொல்லண்ணா.
உன் வீரத்தை பார்க்கத்தான் அம்மா அவனையே நான் இங்கு கொண்டு வந்திருக்கிறேன். பார், வெளியே போய் பார்.
இவனா இந்த துரோகி? அண்ணா, கல்லெஞ்சம் படித்தவனே, உடன் பிறந்தவனா, உன் குடும்பம் அழிந்து உன் தங்கையின் வாழ்வு பறிபோய்விட்டது என்று தானே பதுங்கிருந்து அவரை பழித்தீர்த்துக் கொண்டான்.
மீனா, மீனா, அப்படி சொல்லாதேம்மா, அப்படி சொல்லாதே. ஒரு மனிதன் வாழ்க்கையில் சந்திக்க கூடாத அத்தனை கொடுமைகளையும் ஒருங்கே என்னை சந்திக்க வைத்த உன் கணவனை அன்றே நான் பழி வாங்கியிருப்பேன். ஆனால் குடும்பம் அழிந்தாலும் குலவிளக்கு நீ ஒருத்தி வாழ்ந்தால் பால் போதும் என்ற எண்ணம் தானம்மா என்னை இப்படி கோழையாக்கி விட்டது.
என்ன நான் பேசுகிறேன்? காத்திருந்து காரியத்தை முடித்து விட்டேன் என்று சொல்.
இல்லை அம்மா, இல்லை இல்லை. காலம் அவனுக்கு பாடம் கற்பித்து விட்டது. இன்றுதான் அவன் கையில் காசில்லாதவனானான், பசியை சந்தித்தான், நடைபாதையில் நடந்தான். ஆனால் செல்வத்திலே மிதக்க தெரிந்த அவன் வறுமையை வரவேற்க தயாராக இல்லை. அது அவனுக்கு பழக்கமும் இல்லை. தன் உயிரை போக்கிக் கொள்ளவும் தயாராகிவிட்டான் அம்மா. உன்னை கைமண்ணாக்கி என் கனவுகளை எல்லாம் கனவாகவே செய்ய இருந்தான் அம்மா. என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு மீனா. தற்கொலை செய்து கொள்ள தயாராக இருந்த உன் கணவனை அடித்து பிரஜை இல்லாத இந்த நிலைமையில் தானும் என்னால் இங்கு கொண்டு வர முடிந்தது.
அண்ணா, அண்ணா, என்னை மன்னித்து விடு அண்ணா, என்னை மன்னித்து விடு அண்ணா. அண்ணா, உள்ள கொண்டு போலாம் வா.
மீனா, இப்பொழுது நீங்க இருக்கக்கூடாது, வா. மீனா, உன் அண்ணனுக்கு ஒரு வரம் கொடுப்பாயாம்மா?
என்ன?
அவன் திருந்தி மனிதனாகி உழைப்பின் சின்னமாக, மருதமுத்துவின் மருமகனாக, என் மைத்துனனாக, உனக்கேற்ற கணவனாக மாறும் வரை அவன் வரையில் நீ இறந்தவள் இறந்தவளாகவே இருக்க வேண்டும் அம்மா.
அண்ணா.
ஆமாம்மா, எல்லாவற்றையும் உடலை கிடைத்து நீராக்கி விடாதே. போ, உள்ளே போ, உள்ளே போ அம்மா.
ஆமா அப்பா, ஆமா.
எசமா எசமா எசமா, என்ன மன்னிச்சிருங்க எசமா. உங்களை நான் தொட்டு அடிச்சுட்டேனே, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. என்ன எசமா, என்ன உங்க குழந்தை, இதை பாருங்க, இதை பாருங்க, உங்க குழந்தை எசமா.
என் குழந்தையா? என் குழந்தையா?
ஆமா எசமா, ஆமா எசமா.
என் குழந்தை இருக்கிறதா? ஐயோ
தாயை இழந்துட்டு அனாதையா நிக்கிற இந்த குழந்தைக்காவது நீங்க உயிர் வாழணும்னு தான் நான் அந்த மாதிரி தப்பான காரியத்தை செய்துட்டேன்.
பெரிய என்ன
என்ன மன்னிச்சிருங்க எசமா.
பெரிய என்ன, நீ என்ன அடிக்கல? பந்தம் பாசம் எதுவும் இல்லாதவன் நான். பணத்திமிர் பிடிச்சவன். அந்த எண்ணங்களை அடிச்சேன், அடிக்கல. இந்த இந்த குழந்தைக்காகவாவது நான் வாழணும். மீனாட்சிக்கு நான் செஞ்ச துரோகத்திற்கு கூலி வேலை செஞ்சாவது இந்த குழந்தையை நான் காப்பாத்துறேன், காப்பாத்துறேன் என் குழந்தைய.
எசமா.